செதுக்குகின்றேன். உருவம் எப்படியோ அப்படித்தான் திருவமை உறவும். எனக்கென்ன உறவுக்கு குறைவு, எனக்கென்ன உறவுக்கு குறைவு? மனம் சொல்வதால் மகிழ்கிறேன், அது என் நிறைவு. மொழியாய் மொழி மகிழ் உளமாய் உளம் மகிழ் உரமாய் கழிவேர் உவகை கலந்த இம்மூன்றும் நான் என நவில்கிறேன் தமிழே. மொழியாய் மொழிமகிழ் உளமாய் உளமகிழ் உரமாய் கழிவேர் உவகை கலந்த இம்மூன்றும் நான் என நவில்கிறேன் தமிழே. நல்லிசை உன்னால் நனி பெற ஆன அழியலாம் அழித்துளம் தேனாய் இனிக்க திகழ் என்பது என் மொழி வணக்கம். பொருளியல் கற்றார் தலைவர் அவர்கள், பொருளியல் கற்றார். பொலிவுறு தமிழால் அருளும் நிரம்ப அறப்பணியாற்றும் மருளிலா ஒளிவரும் மாட்சிமை பெற்றார். உசேன் என்ற இவ்வுயர்தனி பேரால் நசைமிகும் இவருளம் நாடுதல் பொருள் இல்லை, நசைமிகும் இவருளம் நாடுதல் பொருள் இல்லை, இசை தரும் தமிழில் இன்பம் துய்ப்பதே. காவியம் கண்ட கனித்தமிழ் குன்று இவர் தலைமை இங்கென தாங்குவதாலே நிலையில் வணங்குவதால் நிறைவடைகின்றேன். மதிக்கின்ற மதிகற்ற மூன்று பாவலர், மதிக்கின்ற மதிகற்ற மூன்று பாவலர் தகுதிக்கீடாய் நான் தகுவேனா, நான் தகுவேனா? வாணியின் பேர் சொல்ல வாய்த்த பேரினன் நான், வாணியின் பேர் சொல்ல வாய்த்த பேரினன் நான். நானிலே சால்வினில் நானா விடுப்பேன், நானிலேன் சால்வினில் நானா விடுப்பேன். பாவலர்களுக்கு பணிவ பகர்வதின் வணக்கம். இயற்கை என்றொரு செயற்கை பேழையில், இயற்கை என்றொரு செயற்கரும் பேழையில் குமுகம் என்றொரு குவையனும் கருத்தை, குமுகம் என்றொரு குவையனும் கருத்தை புதையல் என்றே பூட்டியாத்தவர். இயற்கை என்றொரு செயற்கரும் பேழையில் குமுகம் என்றொரு குவையனும் கருத்தை புதையல் என்றே பூட்டி யாத்தவர் கவிஞர் ஏரென கான் வாணிதாசனார். நொச்சிச் சருகையும் நுணலையும் கூட இச்சையுடன் அவர் ஈந்து பாடி பிறர் மெச்சும்படி வாழ்ந்த மேன்மை பாவலர். எதை சொன்னாலும் இயற்கையின் பூச்சினால், எதை சொன்னாலும் இயற்கையின் பூச்சினால் மதகுடைத்து பாயும் மாத்திரல் பேரலை. வாணியின் பாட்டு. மொழியை சொன்னார், விழியனும் உழவை சொன்னார், உழைப்பை சொன்னார், உழைப்பதால் பிழைப்பை சொன்னார், ஆணை சொன்னார், பெண்ணை சொன்னார், பெண்ணின் பெருந்தக்க யாவுளவெனும் பேற்றை சொன்னார், கற்பை சொன்னார்.